வணக்கம் மகளே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் my we three ads பற்றி தான் பார்க்க போகிறோம். My we three ஆட்ஸில் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதை தான் நிறைய பேர் வந்து இப்போ கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, my we three ஆட்ஸில் திறப்பு விழா நிகழ்ச்சி வந்து நடக்க இருந்துச்சு. அது எல்லாத்தையும் வந்துட்டு தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ அது எதனால் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. இப்போ நமக்கு வந்த அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, my we three ஆட்ஸை இப்போ மதுரையில், திருநெல்வேலியில் ஹப் ஓப்பன் பண்ணாங்க. ரொம்பவுமே சிறப்பாக நிகழ்ச்சி வந்து நடைபெற்றுச்சு. We three உறுப்பினர்கள் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. எம்டி சார் வந்து ஹப் ஓப்பனிங் வந்திருந்தார். ரொம்பவுமே வந்துட்டு கோலாகலமாக ஒரு திருவிழா மாதிரி வந்துட்டு நடைபெற்றுச்சு அந்த ஓப்பனிங்லாம். அதுக்கு அடுத்து நடக்கவிருந்த நிகழ்ச்சிகள் சேலம், விழுப்புரம் ஹப் ஓப்பனிங், ஹைதராபாத்தில் ஆஃபீஸ் ஓப்பனிங், இது எல்லாமே வந்து தள்ளி வச்சுருக்காங்க. எதனால் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்த அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சேலம்லேயும் விழுப்புரத்துலேயும் ஹப்போட முழு வேலைகள் வந்துட்டு முடிவடையாத காரணத்தினால ஓப்பனிங்கை வந்து தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ வெயிலின் காரணம். ஸோ வெயில் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால தான் பணிகள் வந்துட்டு அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேலைகள் வந்து கொஞ்சம் தள்ளி போகிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் இந்த ஓப்பனிங்கை வந்து தள்ளி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து எப்போது ஓப்பன் பண்ண போகிறாங்க, எந்த தேதியில் ஓப்பன் பண்ண போகிறாங்க, எல்லா அப்டேட்டும் கூடிய விரைவில் நமக்கு வந்து கிடைக்கும். அதை வந்துட்டு நம்ம தெரிஞ்சவொடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஸோ எம்டி சார் வந்துட்டு ஓப்பனிங் வீடியோலையும் வந்து சொல்லுவார். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்த இரண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்வி. ஸோ ரீசெண்டாக நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸ் சேனல் எல்லாத்துலேயும் my we three ads பார்த்தீங்கன்னா நியூஸ் தான் வந்துட்டு இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, திரும்பவும் my we three ads நிறுவனம் மேலே புகார் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி தான் பரவிட்டு இருக்குது. என்ன நடக்குதுன்னு நிறைய பேருக்கு வந்து புரியாமல் ஒரு குழப்பத்தோடு இருப்பீங்க. ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நிறுவனத்து மேலே அசோக் ஸ்ரீநிதிங்கிறவர் நம்மளுடைய நிறுவனத்து மேலே புகார் வந்து கொடுத்துருந்தார். அது எல்லாருக்குமே தெரியும். அந்த புகாரை எதிர்த்து கோவையில் வந்துட்டு we three உறுப்பினர்கள் எல்லாருமே வந்துட்டு அமைதியான வழியில் அந்த ஒரு போராட்டம்லாம் நடந்துச்சு இல்லையா? ஸோ எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா, அந்த அசோக் ஸ்ரீநிதிக்கு கொஞ்ச நாட்களாகவே வந்துட்டு கொலை மிரட்டல் வந்து வந்துட்டு இருந்ததாகவும், அது வந்து பார்த்திங்கன்னா வி த்ரீயை சார்ந்த உறுப்பினர்கள் தான் வந்து அந்த மாதிரியான மிரட்டல் விட்டுருக்கிறதாகவும் வந்துட்டு அவர் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதனால தான் வந்து இந்த நியூஸ் சேனல் எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
ஸோ இதுக்கும் எம்டி சாருக்கும் என்ன சம்மந்தம்? ஸோ எம்டி சார் தான் வந்துட்டு கொலை மிரட்டல் கொடுக்க வச்சதாக அந்த மாதிரியான புகாரை தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி முழுமையான விளக்கம் என்ன, அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியலை. ஸோ தெரிஞ்ச பிறகு அதை பற்றின வீடியோ வந்து போடலாம். ஸோ இதுதான் வந்து மெயினான விஷயம். ஸோ அந்த மாதிரி புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னான்னு பார்த்தீங்கன்னா, அவரை வந்துட்டு கொலை மிரட்டல் விட்டதாகவும், ஸோ அடிக்கடி வந்து இந்த மாதிரியான கொலை மிரட்டல் வந்துகிட்டு இருக்கிறதாகவும், வெவ்வேறு நபர்கள் வெவ்வேறு நம்பர்லேருந்து கூப்பிட்டு அவருக்கு வந்துட்டு இந்த மாதிரியான பயமுறுத்தல் வந்து நடந்துகிட்டு இருக்கிறதாகவும் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பார் போல். ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரியான ஒரு சர்ச்சை ஏற்பட்டுருக்கு. ஸோ இதனால் வந்து எம்டி சாரை கைது பண்ணிட்டாங்களா அப்படின்லாம் ஒரு சிலர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ கைதெல்லாம் பண்ணல, இந்த மாதிரி புகார் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்து வந்துட்டு போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ யார் வந்துட்டு இதெல்லாம் சம்மந்தப்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விசாரணைகள்லாம் வந்து நடக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து கிடச்சிச்சின்னா நம்ம அதை வந்து போஸ்ட் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு வந்துட்டு நிலவரம் வந்து இதுதான். ஸோ நம்ம வந்து எந்த ஒரு விஷயமும் பண்ண தேவையில்லை. ஏன்னா நிறுவனம் சரியாக செயல்பட்டுருக்கு, சரியான ஆவணங்களோடு இருக்குது அப்படின்னா அவங்க எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிக்குவாங்க. நம்ம உறுப்பினர்கள் நம்ம நம்ம வேலையை வந்து செஞ்சால் மட்டும் போதும். ஸோ நமக்கு என்ன அப்டேட் என்னங்கிறத வந்துட்டு எம்டி ஃபோரம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அது வரைக்கும் யாரும் வந்து கவலைப்படவே ஸோ மன வருத்தப்படவோ தேவை கிடையாது. ஏன்னா நமக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. யாரோ ஒருத்தர் செஞ்ச தவறு, ஸோ அதை வந்துட்டு போலீஸ் வந்து பார்த்துக்குவாங்க. ஸோ நம்ம நிறுவனத்துக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா எம்டி சார் வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ணிக்குவாங்க. அதனால் எல்லோரும் உங்களுடைய டீம் மெம்பர்ஸுக்கு வந்துட்டு பொறுமையாக இருக்க சொல்லுங்கள். இது வந்து நமக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ பேமெண்ட்டை பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. So M D sir already update பண்ணிட்டாங்க, ஜூன் ஃபோருக்கு மேலே தான் வந்து பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத. ஸோ திரும்ப திரும்ப கேட்டாலும் அதே பதில் தான். ஸோ ஓப்பனிங் வீடியோ பார்க்காதவங்க தான் இந்த கேள்வி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய myv three ads நிறுவனத்தில் இல்லாதவங்க தான் இந்த கேள்வியை வந்து கேட்டுட்ருப்பாங்க. எனக்கு என்னமோ ஒரு வேளை ஓப்பனிங் வீடியோ பார்க்காதவங்க இல்லைனா எம் நம்ம my we three ஆட்ஸில் இல்லாதவங்க தான் இந்த கேள்வியெலாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா ஓப்பனிங் வீடியோவில் எல்லாமே தெளிவாக வந்துட்டு எல்லா அப்டேட்டும் வந்துட்டு இருக்குது. அதை பார்த்தா இதெல்லாம் வந்து கேட்கணும்னு தோணவே தோணாது. ஏன்னா என்ன பதிலுங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ திரும்ப திரும்ப அதையே கேட்டால் அதே பதில் தானே வரும், புதுசாக ஒரு பதிலும் வரப்போகிறது கிடையாது. ஸோ அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவு செஞ்சுருங்க. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.